நமது உடலின் உறுப்புகள் அனைத்துமே இயங்கிக் கொண்டே இருக்கிறது. என்று தாயின் வயிற்றில் ஒரு சிசுவாக கருப்பையில் வந்ததோ அந்த நாள் முதல் வளர்ந்து பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை இந்த உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை அவயங்களும் இடைவிடாமல் வேலை செய்கிறது. எல்லா உறுப்புகளும் வேலை செய்கிறது. ஐம்புலன்கள், கண்கள் பார்க்கிறது, காது கேட்கிறது, வாய் பேசுகிறது. இப்படி பலவிதமான செயல்பாடுகள் இந்த உடல் மூலம் மூளை எது கட்டளையிடுகிறதோ அதன்படிதான் நடந்து வருகிறது. இந்த உலகத்திலே, சமுதாயத்திலே எல்லோருமே உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த உடல் எதற்காக வேலை செய்கிறது? இந்த உயிரை தக்க வைத்து கொள்ள. அதற்கு உணவு தேவை, தண்ணீர் தேவை, ஓய்வு தேவை. இது மூன்று தானே. உலகத்திலும் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் அத்தனை மனிதர்களும் விலங்குகளும் இந்த மூன்றை தேடித்தான் போகிறது, வருகிறது, எடுக்கிறது, உழைக்கிறது. உலகத்திலே இரண்டு விதமான மக்கள் இருக்கிறார்கள். ஒன்று உழைக்கும் வர்க்கம், மற்றொன்று உழைத்த வர்க்கம், உழைத்து சேமித்த வர்க்கம், இன்னொன்று உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய வர்க்கம். இந்த இரண்டு பேருக்குடையே இருக்கக்கூடிய ஒரு போராட்டம் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கிறது.
சிலர் உடலை பற்றி நினைத்தார்கள், சிலர் மனதை பற்றி நினைத்தார்கள். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சிலர் சொன்னார்கள். எப்படி உழைக்க வேண்டும் என்று சிலர் சொன்னார்கள். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று ஒருவர் சொன்னார்கள். இது சரி என்று ஒருவரும், இது சரியில்லை என்று மற்றொருவரும், இது பூமி எப்படி, இந்த சூரியன் எப்படி, நிலவு எப்படி, கிரகங்கள் எப்படி, பால்வெளி எப்படி, நட்சத்திரங்கள் எப்படி என்று பலவிதமான சிந்தனைகளுடன் சித்தர்கள் இருந்தார்கள், விஞ்ஞானிகளாகவும் இருந்தார்கள். இது எல்லாமே அவர்கள் எல்லாம் எதையாவது சாதிக்க வேண்டும், இந்த மக்களுக்காக உய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் சிந்தித்தார்கள். இன்றளவும் எல்லோரும் சிந்திக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் விட்டு உழைக்கும் வர்க்கம் அது எப்பொழுதுமே உழைத்து கொண்டே இருக்கிறது, சாகும் வரை. நோய்வாய்ப்படுகிறது, நோயிலே உயிரையும் இழக்கிறது, விபத்திலே உயிரும் இழக்கிறது. எத்தனையோ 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 துன்பங்கள் இந்த உழைப்பிலே. அதையெல்லாம் சகித்து கொண்டுத்தான் அவன் வாழ வேண்டியுள்ளது. உலகம் சமநிலை இல்லை, உலகம் சமநிலை இல்லை, சமன் செய்யவும் முடியாது. அது அப்படியே தான். எது எப்படியோ அது அப்படியே தான். அதை அறிந்து கொள்வது, அதற்கு தக்கவாறு நடந்து கொள்வது நலம். இதுவே இன்றைய காலை பதிவு. உன்னால் எதை செய்ய முடியுமோ அதை நீ செய். பிறருக்கு தொந்தரவு செய்யாமல், பிறருக்கு துன்பத்தை தராமல், உன்னால் முடிந்ததை உன் திருப்திக்காக, உன் விருப்பத்திற்காக, உன் ஆசைக்காக நீ எதை செய்ய வேண்டுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டே இரு, மற்றவர்களை பாதிக்காமல். அதுவே